ஹலோ நிஷாக்கா வணக்கம்மா ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம் இந்த மாதிரி நடக்கும்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல ரோபு சங்கர் அண்ணா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கும்போது போது லைக் ஸ்பீடி ரெக்கவரி சீக்கிரமா அவர் குணமாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வேண்டிட்டு இருக்காங்க

அவ்வளவு கஷ்டமா இருந்தது இந்த நியூஸ் நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நான் முந்தா நாள் நானும் பாலாவும் ஒரு ஈவென்ட் போயிருந்தப்போ பாலா தான் என்கிட்ட சொன்னா அக்கா ரூபா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன் நீ கேள்விப்பட்டியான்னு இல்லடா தம்பி எனக்கு தெரியாத தம்பி ஹாஸ்பிடல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களா ஐயோ என்னடா சொல்றேன் அப்படினா இல்லக்கா அந்த மாதிரி உடம்பு சரியில்லையான்னு நல்லா வந்துருவாருல்ல அதெல்லாம் வந்துருவாருக்கா அப்படின்னா நான் என்ன நினைச்சேன்னா ஏற்கனவே ஒருத்தர் உடம்பு சரியில்லை அட்மிட் ஆயிருந்தாங்க கொண்டு வந்துட்டாங்க அதே மாதிரிதான் அட்மிட் ஆயிருப்பாரு அப்படின்னு நினைச்சேன் தவிர இவ்வளவு சீரியஸ் எனக்கு சுத்தமா தெரியாதுடா உங்களுக்கே தெரியும் நம்ம பேஸ்புக் இருக்கட்டும் இன்ஸ்டா எல்லாமே நம்ம ஆட்கள் தானா எல்லாம் திரும்ப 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 இந்த நியூஸ் வர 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 எனக்கு என்ன ஒரு மாதிரி பாரமா இருக்கு இது இது என்னடா அது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ட் ரோபோனாக்கும் உங்களுக்கான நட்பு அப்படிங்கிறது ஐயோ எப்படி சொல்றது இதுவரைக்கும் ரோபோ அண்ணன் எல்லாரும் அண்ணன் கூப்பிடுவாங்கடா நிறைய பேர் மரியாதை மாமா மச்சான் நான் மட்டும் தானே இத்தனைக்கும் நான் ரொம்ப ரொம்ப அவர் சீனியர்ரா நான் ரொம்ப லேட்டா வந்து விஜய்டிகளை வந்தாரு ஆனா நான் நீங்க சேனல்ல பாத்தீங்கன்னா தெரியும் டே சேனல்லு சொல்லுவேன் வாடா போன்னு சொல்ற அளவுக்கு எனக்கு அந்த உரிமையை கொடுத்த மனுஷன் அவரு உயரத்துல இருக்கிற யாருமே அந்த அளவுக்கு எல்லாம் வந்து நம்மள நடத்த மாட்டாங்க அவருக்கு அவருடைய பொண்ணு கல்யாணத்துல கூட அந்த வீடியோ நான் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன் அவர் நான் மேடையில அவ்வளவு கிண்டல் பண்ணேன் அவ்வளவு கலாய்க்கிறேன் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்க கூடிய ஒரு பெர்சன்ராமா அவர் இப்ப போன வாரம் வந்துடுறா நான் கடைசியா பார்த்தது அதி நான் போன் பேசிட்டு இருக்கேன்டா பின்னாடி வந்து என் தலையை தட்டிட்டு என்ன போன் பேசிட்டு இருக்கேன் நல்லா இருக்கியா பிள்ளைங்க எப்படி இருக்கு நல்லா இருக்காங்க அவ்வளவு தூரம் பேசுனா ஒரு அவரு இன்னொன்னு எனக்கும் அவருக்குமான ஒரே விஷயம் மறக்க முடியாது மாரி படத்துல தனுஷ் சார் வந்து ஆஹ் ரோபோ அண்ணன் கிட்டதான் வந்து என்னை பத்தி கேட்டு நிஷாவுக்கு மாறி படத்துல நான் வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு ரோபோ அண்ணன் கிட்டதான் இந்த விஷயத்துல சொன்னாரு அப்போ விஜய் டிவில வந்து ஒரு ஷோல ரோபோ அண்ணா தான்டா அதை எனக்கு ரிவீல் பண்ணாரு உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு தனுஷ் சார் அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படிங்கறதே பெரிய விஷயம் அது ரோபோ அண்ணா மூலமா தான் எனக்கு தகவலை வந்துதுராமா அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எனக்கு அன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது என்னை விட அவர் சந்தோஷப்பட்டாரா இறங்குவரமோ சொன்னாரு தனுஷார் தங்கமான மனுஷன் அவர் வந்து அவர் படத்துல உனக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு நல்லா கூட நீ நல்லா வருவ இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட ஒரு குணம் பின்னாடி ஸ்டேஜுக்கு பின்னாடி நம்மளை என்கரேஜ் பண்ணி என்ன மட்டும் இல்லடா நீ பசங்களை நான் கேட்டு பாரு அவ்வளவு பசங்களையுமே அவ்வளவு என்ஜாய் பண்ணுவாரு அடிக்கடி சொல்லுவேன் குடும்ப விசேஷமா உங்க குடும்ப விசேஷமா ஏன்டா ஆடிக்கிட்டே கிடக்குறீங்க நான் அவங்களை கிண்டல் பண்ணாத நாளே இல்லடா அவர் சிரிப்பாரு இங்க பாரு என்னை வந்து திட்டினாரா என் பாப்பா எல்லாம் பிறந்த பேரு எதுவுமே நான் நம்ம ஊர்ல வைக்கிறதுனால நான் எதுவும் சொல்ல மாட்டேன்டா என்னை அவ்வளவு திட்டினாரு நீ என்ன ஒருவேளை சோறு போட மாட்டியா உன் வீட்டுல விசேஷம் அவன் கூப்பிட மாட்டேன் அண்ணே என் வீட்டுல விசேஷமே நான் வைக்கலண்ணே பாப்பா பிறந்ததுக்கு எல்லாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டாரு நீ என்ன ஏன் கூப்பிடல நான் ஊருக்கே வருவேன் நான் ஊருக்கே வருவேன் அப்படின்னு நம்ம ஒரு உரிமையோடு பழகுற ஒரு மனிதர் அவர் அவரு இன்னைக்கு இல்லைங்கிறதுனால நம்ம அந்த வார்த்தையை சொல்ல எல்லாருக்கிட்டையும் நீ கேட்டு பாரு மாமா மச்சாமா இல்ல நார்மலா பேசினாவே அவர் வந்து அந்த ஒரு பாண்டிங்ல கனெக்ட் பாண்டிங் தான் நீங்க சார் எல்லாம் யார்ட்டையும் பேச மாட்டாரு அண்ணே மாமே மச்சான் அவ்வளவுதான்டா அது ஒரு ஆமா இன்னைக்கு தனுஷ் சார் அவர் இல்லாத இடத்துல அவர் தனுஷ் சார் போய் நிக்கும்போது எனக்கு அவ்வளவு ஒழிச்சுச்சு ஐயோ இப்படி ஒரு மனுஷன்ட்டு அவர் இன்ட்ரோ குடுத்து அவரை பத்தி அவ்வளவு பெருமையா சொன்னாரு இன்னைக்கு அவர் இடத்துல இருந்தது நிக்கும்போது எனக்கு அது ரொம்ப வலிச்சுச்சு எனக்கு அப்புறம் நாப்பத்தி ஆறு வயசு அப்படிங்கறது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம இந்த வயதெல்லாம் இறக்குற வயதே கிடையாது ராமா அவருக்கு அந்த மஞ்சள் காமாலை வராம இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருப்பாரு ராமா எனக்கு நான் ரோபோவை பாராட்டவே மாட்டேன்டா எந்த மேடையிலும் நான் மேடையில பாராட்டுறதெல்லாம் பிரியங்காவதான்டா பிரியங்கா ரோபோசங்கர் மாதிரி ஒரு ஒய்ஃப் எல்லாம் கிடைச்சதுக்கு அவர் குடுத்து வச்சிருக்கணும் ஏன்னா நீங்களுக்கு தெரியுமா தெரியல அந்த மஞ்சக்காமங்களை ஒரு வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாடுறாமா அவர் என்ன சாப்பாடு சாப்பிடுறாரோ அந்த சாப்பாட அவங்களும் சாப்பிட்டாங்க பத்திய புருஷனுக்கு ஒரு சாப்பாடும் பொண்டாட்டிக்கு ஒரு சாப்பாடும் கிடையாது பத்திய சாப்பாடு உங்களுக்கு தெரியும் பிரியங்கா ரூபசங்கருமே வந்து முழுக்க முழுக்க பத்தியத்துல இருந்தாங்க அப்படி அவரை கொண்டு வந்தாங்கடா அம்மா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது இன்னைக்கு நம்ம எல்லா மனைவிகளுமே செய்யற விஷயம் தான் அவருக்கு ஒண்ணுன்னா நம்மளும் இறங்கிடுவோம் ஆனா அந்த இடத்துல அவங்க பத்திய சாப்பாடு சாப்பிட்டு அவர் என்ன குடிக்கிறாரோ அதான் அவங்களும் அந்த தண்ணி முத கொண்டு வெதுப்பான தண்ணி தான் அப்படி பாத்துக்கிட்டாங்கடா சும்மா சொல்லக்கூடாது எல்லா இடத்துலயும் இடத்துலயும் அந்த வீடு முழுக்க அந்த மனுஷன் நெறஞ்சு கிடையாது நம்ம கிட்டே எவ்வளவு பேசுறாரு வீட்டுல எவ்வளவு பேசுவாரு ரீல்ஸ் எவ்வளவு பண்ணுவாங்க நீங்க சொல்லிட்டீங்க அவர் மகள் திருமணம் திருமணத்தை விட அவருடைய பேரனுடைய வருகை நாளைக்கு அவங்க பேரனுக்கு மதுரையில காது குத்துட்டாமா மண்டபம் எல்லாம் புடிச்சிட்டாங்க எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க எனக்கும் சொல்லிட்டாங்க நாளைக்கா நாளைக்குடா ரொம்ப கஷ்டம் இருபதாம் தேதி என் போன் எடுக்கலன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காருக்கு போன் அடிச்சு சத்தம் போட்டுருக்காரு என்ன போன் எடுக்க மாட்டேங்கிற அவ்வளவு திமுற அவளுக்கு நான் அப்பா கொஞ்சம் உடம்பு செல்லடா அதனால நான் போன் எடுக்காம இருந்தேன் அப்ப மாதிரி சொல்லணும் இருபதாம் தேதி அப்புறம் அவரு பிரியங்கா பேசி பிரியங்கா சொன்னாங்க கண்டிப்பா வரணும்டா கல்யாணம் அப்ப நமக்கு பிரியங்காவோட பொண்ணு ரொம்ப பொண்ணு இருக்காங்கல்ல அவங்களுக்கு எங்க கல்யாணம் நடந்துச்சோ அதே மண்டபத்துலதான் காது குத்தும் வச்சிருக்காங்க ஆமா நாளைக்கு

அவருடைய ஆசையா கூட இருந்திருக்கலாம் திரும்ப நான் பழைய மாரி எப்படி ரொம்ப பிஸியா இருந்தார்டா நிறைய படத்துல நடிச்சிட்டு இருந்தாரடா ஷார்ட் லீவ் ஆகட்டும் பெரிய படமா இருக்கட்டும் எல்லாத்துலயும் நடிச்சுட்டு இருந்தாடா அதனால எனக்கு அதுலதான் அவர் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு கடைசியில அந்த ஒரு தளத்திலேயே வந்து அவர் ஆமா கண்டிப்பா எதை நேசிச்சாரும் அந்த இடத்துலதான் அவர் மயங்கியே விழுந்துருக்காருடாமா இந்த ஒரு நேரத்துல வந்து அவங்க குடும்பம் இதுல இருந்து எப்படி மீள போறாங்கன்னு தெரியல கண்டிப்பா அந்த தான் கண்டிப்பா அவருக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் எப்பவுமே எங்களுடைய நாங்கெல்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் வடிவேல் பாலாஜி என்னவோ மறக்கவே இல்ல அண்ணன் கூட அவ்வளவு பழக்கம் எனக்கு ரொம்ப கம்மியான பழக்கம் தான் அண்ணன் கூட ஆனா எனக்கு ஏதாவது ஒரு புகைப்படத்துல அண்ணன் போட்டோ பார்த்துட்டா ஆட்டோமேட்டிக்கா அழுகு வந்துடும் கலைஞர்கள் நம்ம கூட பயணிச்சிருக்காங்கன்னு இவர் கூட ரொம்ப நம்ம பழகிருக்கும் இதெல்லாம் ஜென்மத்துக்கும் மறக்கவே முடியாதுதாமா Bu yeni bir yana bir şey vardı. அவர் வந்து அவரோட படைப்புகளா இருக்கட்டும் அவரோட சிரிப்பா இருக்கட்டும் அவரோட எதார்த்தமா இருக்கட்டும் என்னைக்குமே நம்மளோட மனசை விட்டு கண்டிப்பா வந்து எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு கண்டிப்பாடா கண்டிப்பா இந்த நேரத்துல சோசியல் மீடியாக்கள்ல அவரு குடி பழக்கத்துக்கு ஆளானாரு அதான் இதுதான் அப்படின்னு தேவையில்லை இப்போ இங்க ஒருத்தவங்க இருக்கும் போது விட இல்லாம இருக்கும்போது அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஆறுதலோ இல்ல அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலோ அவர் அவரை பத்தியான நல்ல விஷயங்களை மட்டும் பகிர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சில சில இடத்துல பார்க்கும் அவர் குடிச்சதுனாலதான் இறந்தாரு உடல் வந்து முழுக்க ப்ராப்ளம் ஆயிடுச்சு அது இப்ப பேச வேண்டிய நேரம் கிடையாதுடாமா அவர் இருக்கும்போது பேசியிருக்கலாம் அவர் இல்ல அவர் இல்லைங்கும் போது அவரை நான் நல்ல தகவலை மட்டும் நீங்க மத்த சோசியல் மீடியாக்கள் பகிர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த நேரத்துல உங்களுக்கும் அதை நான் பணியோட தெரிவிச்சுக்கிறேன்டாமா நிச்சயமா நீங்க சொன்னது ஒரு சரியான வார்த்தை ஒரு மனுஷன் இல்லாதப்போ அவரை பத்தி வந்து அவதூறுகள் பேசுறது கண்டிப்பா முழுமையான விஷயம் எதுவுமே கிடையாது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவரை பத்தின நல்ல நினைவுகளை ஷேர் பண்ணி அவருக்காக பிரார்த்திப்போம் அப்படிங்கறது தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது கண்டிப்பாடா கண்டிப்பாடாமா நீங்க போய் பாத்தீங்களா ஆமாடா நான் இனிமேதான் இன்னைக்குதான் எனக்கும் இங்க கொஞ்சம் அப்பாவுக்கு உடம்பு நான் ஊர்ல இருக்கேன்டா மறந்தா இருக்கேன் அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்கா இங்க வந்திருக்கேன்டாமா இப்பதான் பிளைட் செக் பண்ணிட்டு இருக்கேன்டாமா கண்டிப்பா இப்ப கூட நைட் ரெண்டு மணி வரைக்கும்டா தசாரு மாக்கப்பா முத்து நாஞ்சலூர் எல்லாரும் கூடயும் நைட் ரெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு இருந்தேன் எனக்கு தூக்கமும் வரல சமூக வலைதளங்கள்ல அவருடைய புகைப்படங்கள் பார்த்து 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 தூக்கமே வரல ரெண்டு மணி வரைக்கும் எல்லாரும் இருந்தேன் சில நேரங்கள நான் சென்னையில இல்லையேன்னு வருத்தப்படுவேன் அந்த நேரத்துல இது ஒண்ணு நம்ம சொந்த ஊர் சென்னை இல்லாம போயிருச்சு நல்ல ஒரு நல்லது டக்குன்னு ஓட முடிய மாட்டேங்குது அப்படின்னு வருத்தமா இருக்கும் நம்ம இந்த மாதிரி நேரத்துல அங்க நிக்கணும் முழுக்க நிக்கணும் அந்த பிரியங்கா பக்கத்துல நிக்கணும் நானு அவ்வளோ தூரம் அந்த அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் நம்ம பிரியங்காவுக்கு ரொம்ப சப்போர்ட் டாமா இதுல இருந்து அவங்க ரொம்ப கஷ்டம் பெரிய வெளியில வர்றது கண்டிப்பா எல்லாருடைய ஒரு ஆறுதலும் அவங்களுக்கு போய் சேரணும் அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் நன்றிக்கா ரொம்ப சார் நீங்க இந்த நேரத்திலயுமே சமூக ஊடகங்கள்ல அவரை பத்தி நான் விஷயங்களை பகிர்றதுக்கும் ரொம்ப நன்றி டாமா நிச்சயமா அவரோட படைப்புகள் அவரோட நினைவுகள் அப்படிங்கறது வந்து அழிக்க முடியாத ஒரு விஷயம் நிறைய பேர் நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணணும் அவரோட நினைவுகளை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துலதான் வந்து நாங்களும் உங்களுக்கு வந்து கால் பண்ண கண்டிப்பா டாமா கண்டிப்பா டாமா எல்லாருடைய பிரார்த்தனையும் அவருக்கும் அவங்க குடும்பத்துக்கிட்டும் இருக்கட்டும் நன்றி டாமா நன்றி